இனிப்பு என்னும் சர்க்கரை இன்றைக்கு எல்லா இடங்களிலும் உள்ளது. ஏறக்குறைய நாம் சாப்பிடும் எல்லா உணவுகளிலும் உள்ளது. நாம் ஆரோக்கியமானவை என நினைக்கும் உணவுகளில் கூட மறைமுகமாக இந்த சர்க்கரை உள்ளது. பல தசாப்தங்களாக இது உடல் பருமன், நீரிழிவு நோய் மற்றும் இதய ஆரோக்கியம் போன்ற நீண்டகால உடல் பிரச்சனைகளின் மையமாக இருந்து வருகிறது. அதையும் தாண்டி இப்பொழுது நாம் அதிக சர்க்கரை கொண்ட உணவுகளை உட்கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய மற்றொரு பிரச்சனை குறித்து உலக சுகாதார அமைப்பு WHO ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்து வருகிறது. அது பற்சிதைவு. இது இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி வருகிறது. WHO தற்பொழுது 250 கோடிக்கும் அதிகமான மக்கள் பல் சிதைவுடன் வாழ்கிறார்கள் என்று மதிப்பிடுகிறது. இதில் நிரந்தரமாக பற்களில் குழிகள் உள்ளவர்கள் 200 கோடிக்கும் அதிகமானவர்கள். குழந்தை பற்கள் உள்ள 50 கோடிக்கும் அதிகமான குழந்தைகள் பற்சிதைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் பானங்களில் சேர்க்கப்படும் சிரப், தேன் மற்றும் பழச்சாறுகள் போன்ற பொருட்களில் இயற்கையாகவே இருக்கும் சர்க்கரைகளை முக்கிய உணவு ஆபத்து காரணியாக WHO சொல்கிறது. தினசரி கலோரிகளில் 5% குறைவாக சர்க்கரை எடுத்துக்கொள்வது வாழ்நாள் முழுவதும் பற்சிதைவு அபாயத்தை கணிசமாக குறைக்கும். பற்படலத்தில் உள்ள பாக்டீரியாக்கள் சர்க்கரையை வளர்சிதை மாற்றம் செய்யும் பொழுது உருவாகும் அமிலத்தால் பல்லின் அமைப்பு படிப்படியாக அழிக்கப்படுகிறது. இதன் முதல் அறிகுறிகள் சாப்பிட்டவுடன் லேசாக பற்கூச்சம் ஏற்படுவது. ஆனால் கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொழுது பற்சிதைவு அதிகரித்து பற்களில் துளை மற்றும் ஓட்டைகள் ஏற்படும். இது பற்களில் இழக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இதனால் சாப்பிடுவது, பேசுவது, தூங்குவதில் சிரமம் ஏற்படும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் வாழ்க்கை தரத்தையும் கடுமையாக பாதிக்கும். பல் சொத்தை தொடர்ச்சியான சுழற்சியின் மூலம் உருவாகிறது. சர்க்கரை உணவுகள் அல்லது பானங்களை உட்கொண்ட பிறகு பற்படலத்தில் உள்ள பாக்டீரியாக்கள் அந்த சர்க்கரைகளை அமிலங்களாக உடைக்கின்றன. இந்த அமிலங்கள் பற்களின் கடினமான பாதுகாப்பு அடுக்கான பற்சிப்பியை தாக்குகின்றன. இது காலப்போக்கில் அதை பலவீனப்படுத்துகிறது. இந்த சுழற்சி கட்டுப்படுத்தப்படாமல் தொடர்ந்தால் பல்லில் துவாரங்கள் உருவாகி ஆழமாக முன்னேறி இறுதியில் உள் பல் அமைப்புகளை அடைகிறது. பல்வேறு காரணிகள் பல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் என்றாலும் உலக அளவில் பல் சிதைவிற்கு சர்க்கரை முக்கிய காரணம் என்பதை WHO தெளிவாக கூறுகிறது. சோடாக்கள், பேக் செய்யப்பட்ட பழச்சாறுகள், சாஸ்கள் மற்றும் ஹெல்த் பார்கள் என்று அழைக்கப்படுபவைகளில் கூட சர்க்கரை மறைமுகமாக சேர்க்கப்படுகிறது. பலர் அதை உணராமலேயே பாதுகாப்பான அளவை தாண்டி சர்க்கரையை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் இது பற்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, சர்க்கரைகள் அதிகமுள்ள உணவுகள் உடல் பருமன், டைப் 2 நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய்கள் ஏற்படவும் காரணமாக அமைகின்றன. பல் சிதைவு பிரச்சனைகளை எளிதில் தடுக்க முடியும். சர்க்கரையை குறைப்பது மிகவும் பயனுள்ள வழிமுறை. தினமும் 2 முறை பல் துலக்குவது, சர்க்கரை சேர்ந்த உணவுகளை தவிர்ப்பது, சர்க்கரையால் ஏற்படும் தீமைகள் குறித்து தொடர்ந்து மக்களிடம் தெரியப்படுத்துவது விரைவில் இந்த பிரச்சனையிலிருந்து மக்களை வெளிக்கொண்டு வரும் என WHO சொல்கிறது.